கர்த்தருடைய பரிசுத்த நாம மகிமைப்படுவதாக. பிரியமான தேவஜனமே, நீங்கள் சுகமாய் வாழ வேண்டும் என்று உங்களை வாழ்த்துகிறோம். இப்பொழுதும் நான் ஒரு வசனம் வாசிக்கிறேன். யோவான் நற்செய்தி நூல் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்தை வாசிக்கிறேன், கவனிங்க. பிதாவினால் பரிசுத்தமாக்கப்பட்டும் உலகத்திற்கு அனுப்பப்பட்டும் இருக்கிற நான் என்னை தேவனுடைய குமாரன் என்று சொன்னதினால் தேவதூஷணம் சொன்னாய் என்று நீங்கள் சொல்லலாமா? பிதாவினால் பரிசுத்தமாக்கப்பட்டும் உலகத்திற்கு அனுப்பப்பட்டு வந்தவர் இயேசு. அப்போ பிதாவுடைய சித்தம் என்ன? நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் எனக்கு ஏற்ற பரிசுத்தவான்களாய் இருக்கும்படி உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன் என்று சொல்லி லேவியர் ஆகமம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் சொல்லுகிறது. அதே போல ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பதினாலு பதினஞ்சு வசனம் சொல்லுகிறது, உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறபடினால் உங்கள் நடக்க எல்லாவற்றிலும் நீங்கள் பரிசுத்தராயிருங்கள். அப்போ உலகத்திற்கு அனுப்பப்பட்ட தேவகுமாரன் எப்படியா பரிசுத்தமாக்கப்பட்டு உலகத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கு. குமாரனே பரிசுத்தமாக்கி உலகத்திற்கு அனுப்பின தேவன். அவர் வந்த நோக்கம் நம்மை தேவனோடு கூட சேர்ப்பதற்காகத்தானே. எங்க பிதாவினால் பரிசுத்தமாக்கப்பட்டு உலகத்துக்கு அனுப்பப்பட்டு வந்தவர் தான் தேவனுடைய குமாரன் என்று சொல்றதுனால எல்லாருக்கும் கொஞ்சம் பெரிய பிரச்சனை ஆகி போச்சு. ஆசாரியர்கள், பிரதான ஆசாரியர்கள், இவன் தச்சனுடைய குமாரன் அல்லவா, யோசேப்பினுடைய குமாரன் அல்லவா, மரியாள் தாய் அல்லவா, யாக்கோபு யூதாலாம் இப்படி சகோதரர் அல்லவா அப்படின்னு சொல்லி மாம்சத்தை குறித்ததான காரியங்களை கொண்டு வருகிறார்கள். ஆனால் அவர் அனுப்பப்பட்டு வந்த நோக்கமே வேற, ரகசியம். ஆனால் அது யாருக்குமே என்ன செய்யாது, தெரியாது, வெளியரங்கமா தெரிகிறது இல்லையா? அவர் வந்து குமாரனை கொண்டு நம்மை பரிசுத்தமாக்கி நம்மை தேவ சன்னிதானத்தில் நிற்க நிற்க வைத்து பிதாவுடைய சித்தத்தை செய்வதற்காகவே நம்மை தேவன் பிரித்தெடுத்திருக்கிறார் என்பதை நாம் மறக்கப்படாது, மறக்கக்கூடாதுங்க. இயேசு கிறிஸ்து மட்டும் இந்த உலகத்துக்கு வரலன்னு வைங்களேன், நம்ம நிலைமை கொஞ்சம் யோசித்து பாருங்க. பாவியாய் பிறந்து பாவியாய் வாழ்ந்து பாவியாக மரித்து பாவியாகவே போயிடுவோம். அவர் வந்ததுனால தான் பாவிகளை மீட்டெடுப்பதற்காக உலக இரட்சகராக வந்தவர். இந்த இயேசு கிறிஸ்துடைய பிறப்பை கொண்டாடுற நீங்க எல்லாம் உண்மையிலே சொல்றேன், இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ள பிறந்தார் என்கிற அந்த ஒரு சந்தோஷம் இருக்கு பாருங்க. அதுக்கப்புறம் நீங்க கொண்டாடணும். இயேசு வந்த நோக்கத்தை நீங்க அறிந்து கொண்டாடணும். இயேசு கிறிஸ்து உலகத்துக்கு அனுப்பப்பட்டு வந்த நோக்கத்தை நீங்க நிறைவேற்றி கொண்டாடணும். அதான் கிறிஸ்துமஸ். இயேசு உள்ள இல்லாம என்ன கொண்டாட்டம்? சோத்திரம். இயேசு இல்லாத என்ன கொண்டாட்டம்? இயேசுதான் நமக்கு கொண்டாட்டம், இயேசுதான் நமக்கு ஆசீர்வாதம், இயேசுதான் நமக்கு ஐஸ்வர்யம், இயேசுதான் ஜீவன், இயேசுதான் பலன், இயேசுதான் ஆரோக்கியம், இயேசுதான் மகிமை. இயேசு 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 சொல்லிக்கொண்டே போகணும். இந்த இயேசுவை உங்க சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து பாருங்க. பாவங்கள் சாபங்கள்லாம் போயிடும், புது வாழ்வு வந்துடும். புது வாழ்க்கைக்குள்ள நீங்க நடக்கும்போது மிகுந்த ஆசீர்வாதம் உண்டாகும். சரிங்களா? நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசு கிறிஸ்துவை நீர் இந்த உலகத்திற்கு அனுப்பும் பொழுது பரிசுத்தமாக்கி அனுப்பினீர் ஆண்டவரே. பரிசுத்தத்தின் மேலே நீர் எவ்வளவு கவனமாக இருந்தால் தன்னுடைய சொந்த குமாரனே பரிசுத்தத்தை படுத்தி அனுப்பியிருப்பீர். அந்த பரிசுத்தத்திலே நாங்கள் நிலைத்திருக்க உதவி செய்வீராக. இயேசுவின் மூலமாய் வந்த ரட்சிப்பு, இயேசுவின் மூலமாய் வந்த பரிசுத்தம், இயேசுவின் மூலமாய் வந்த சமாதானம், இயேசுவின் மூலமாய் வந்த ஆசீர்வாதம், இயேசுவின் மூலமாய் வந்த ஆரோக்கியம் எல்லாம், இயேசுவின் மூலமாய் வந்த நித்திய ஜீவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்து வாழ உதவி செய்கிறார். ஆட்கொள்ளுங்க, பொறுப்படுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.